அனைவருக்கும் வணக்கம். விக்ரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்னைக்கு காலையிலிருந்தே பரபரப்பாக நடந்துட்டு வருது. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி பார்க்க நேர்ந்தது. என்னன்னா, விக்ரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடுது. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய அந்த விவசாய சின்னம் இருக்கிறது இல்லையா, அந்த சின்னம் குறித்த ஒரு செய்தி காலையிலிருந்தே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த முறை வாக்குப்பெட்டியில் வரிசை எண் இரண்டுல நாம் தமிழர் கட்சி இருக்கு, முதல்ல திமுக இருக்கு, மூன்றாவதாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, நான்காவது பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம் இருக்கிறது, கரும்பு விவசாய சின்னம். இதுவரை நாம் தமிழர் கட்சியிடம் இருந்த அந்த அதே கரும்பு விவசாய சின்னம் இந்த முறை விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பெட்டியில நான்காவது இடத்துல இருக்கு. சரி, நான்காவது இடத்துல விவசாய சின்னத்தை வச்சிருக்கிறாங்க, எந்த கட்சி கொடுத்திருக்கிறாங்கன்னு பார்த்தா அகிம்சா சோசியலிஸ்ட் பார்ட்டி, அகிம்சா சோசியலிஸ்ட் என்கிற ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கிறாங்க. யாருக்காவது இந்த கட்சி தெரியுமா? உங்களுக்கு தெரியுதா? இப்படி ஒரு கட்சியை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் யாராவது கேள்விப்பட்டதுண்டா இப்படி ஒரு கட்சி இருக்கிறது என்று? அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்குகளை சிதைத்து விடலாம், குறைத்து விடலாம், எப்படியாவது ஒரு ஒரு பத்தாயிரம் வாக்குகளாவது ஒரு ஐயாயிரம் வாக்குகளாவது நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்குகளை இந்த சின்னத்தின் மூலமாக நாம் சிதைத்து விடலாம் என்கிற காரணத்திற்காக திட்டமிட்டு இந்த மோசடி வேலை நடந்திருக்கிறது நடந்திருக்கிறது. இதே தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் செய்யப்பட்டது. அவ்வளவு போராட்டங்கள் நடத்தினோம். சட்ட போராட்டங்கள் தொடங்கி என்னென்ன வடிவங்களில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டங்களை எல்லாம் நடத்த முடியுமோ எல்லா போராட்டங்களையும் நடத்தினோம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றோம். ஆனாலும் விவசாய சின்னத்தை நம்மால் மீட்டெடுக்க முடியல முடியல. ஆனா அந்த விவசாய சின்னத்தை கேட்காத ஒரு கட்சிக்கு, அந்த சின்னத்தை கேட்காத ஒரு கட்சிக்கு தூக்கி கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு தரமாட்டோம், ஆனால் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு கொடுப்போம். நாம் தமிழர் கட்சி விண்ணப்பிக்கவே இல்லை என்றெல்லாம் பச்சை பொய்யை சொன்னார்கள். அது தொடர்ந்து அவங்க லேட்டாக விண்ணப்பிச்சாங்க, அதனால நாங்கள் வந்து கொடுக்கலன்னாங்க. ஆனால் இந்த சுயேட்சை வேட்பாளர்கள் அவங்க விண்ணப்பிச்சாங்களா இல்லையானே தெரியல. இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கே நாங்கள் கேட்கல, தேர்தல் ஆணையமாகத்தான் இந்த சின்னத்தை தந்தார்கள் என்றெல்லாம் அவர்கள் சொன்ன செய்திகள்லாம் இருக்கு. இப்போ அது நாடாளுமன்ற தேர்தலோடு முடிந்த கதை. இப்ப இந்த இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிட போகிறதா, விவசாய சின்னத்தை மீட்டெடுத்து அந்த சின்னத்தில் போட்டியிட போகிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் இருந்தது. ஆனால் புதிதாக ஒரு சின்னத்துக்கு விண்ணப்பம் செய்து அந்த சின்னத்தை வாங்கி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவிற்கு நமக்கு வந்து கால அவகாசம் இல்லாத காரணத்தால் மைக் சின்னத்தில் போட்டியிட போகிறோம் என்கிற செய்தியை வந்து நம்ம வந்து அறிவித்து மைக் சின்னத்தில் தான் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது. அப்ப இந்த தேர்தலில் என்ன சிக்கல் இவர்களுக்கு அப்படின்னா, எப்பவுமே நாம் தமிழர் கட்சி என்றாலே சிக்கல் தான் இவர்களுக்கு. என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை விலை கொடுத்து இவர்களால் வாங்க முடியாது ஒருபோதும். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. ஒரு விழுக்காட்டிலிருந்து நான்கு விழுக்காடு, அதிலிருந்து ஏழு விழுக்காடு, எட்டு விழுக்காடு கடந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுக்கப்பட்டதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய முதல் இடைத்தேர்தல் இந்த தேர்தல், முதல் தேர்தல். அப்ப இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கவனத்தையும் எதிர்பார்ப்பையும் ஈர்த்திருக்கிறது. கூடுதலா என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகவினுடைய புறக்கணிப்பு. அதிமுக இந்த முறை தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய காரணத்தால் அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு செல்லும் என்கிற ஒரு கேள்வி ஆரம்பத்தில் எழுந்தது. பரப்புரை என்பது அதை மிக தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதிமுகவினுடைய வாக்குகள் பெருவாரியாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் செல்ல போகிறது. அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போகிறார்கள் என்கிற செய்திகள்லாம் நமக்கு வந்து தெரிய வந்தது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியினரோடு சேர்ந்த அதிமுகவினர், அதிமுகவினுடைய சில நிர்வாகிகள், அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாம் அந்த தொகுதி முழுக்க பல இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சியினரோடு சேர்ந்து பரப்புரை செய்த, வாக்குகளை சேகரித்த காட்சிகள்லாம் கூட நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நான் நேரடியாக நம்ம நான் அதை நான் கூட அதை பார்த்தேன். ஒரு ஏழு எட்டு நாளாக நான் விக்கிரவாண்டி தொகுதியில் தான் இருந்தேன் பரப்புரைக்காக. அப்போ அங்குள்ள கள நிலவரம் என்னவாக இருந்தது என்றால், பரவலாக மக்களிடையே நாம் தமிழர் கட்சி போய் சேர்ந்து விட்டது. நாம் தமிழர் கட்சி மீதான அந்த இருந்த அந்த ஒரு பார்வை வந்து மாறி இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு சின்ன கட்சி, ஓட்டு போட்டால் வெல்ல மாட்டாங்க, ஜெயிக்க மாட்டாங்க என்கிற ஒரு மனநிலை இருந்தது இல்லையா? அந்த மனநிலை அப்படியே மாறி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்து விட்டது. அப்ப இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா வெற்றி பெறுவாங்க, கட்சி வளர்ந்து விட்டது, அதனால் இவர்களுக்கு வாக்கு செலுத்தலாம் என்கிற ஒரு மனநிலை பரவலாக மக்களிடையே, குறிப்பாக நடுநிலையாளர்களிடம், நடுநிலை வாக்குகள் தான் அதிக அளவில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள், அவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அப்ப அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு கட்சிக்கு, இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு தான் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, இன்னைக்கு இந்த கட்சி வேண்டாம், இந்த கட்சி போடுவோம், அடுத்த முறை இந்த கட்சி வேண்டாம், புதிதாக ஒரு கட்சிக்கு போடுவோம் என்கிற அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதுல வந்து நிறைய மக்கள் என்னன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்துவோங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அப்ப அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழலை மிக தெளிவாக விக்கிரவாண்டியில் நம்மால் பார்க்க முடிந்தது. அப்ப இது யாருக்கு நெருக்கடி ஏற்படுத்துகிறது அப்படின்னா, திமுகவுக்கும் நெருக்கடி ஏற்படுத்துகிறது, பாஜகவுக்கும் நெருக்கடி ஏற்படுத்துகிறது. இது ஏதோ சாதாரண நடந்த விஷயம் இல்லை. இந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தை கொண்டு நாலாவது இடத்துல வச்சிருக்கிறது அப்படிங்கிறதும் திட்டமிட்டு நடத்தப்பட்டது. சாதாரணம் நடந்ததா? இது சாதாரணமாக நடந்தது என்று நம்பக்கூடிய அளவிற்கு தமிழர்கள் முட்டாள்களா? இது யார் செஞ்சிருப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். யார் செஞ்சிருப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துடைய அனுமதி இல்லாமல் இதை செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் தான் இதை செய்யும். தேர்தல் ஆணையத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணது யாரு? தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? எல்லோருக்குமே தெரியும். பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பாஜக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை விட அதிக அளவில் வளர்ந்து விட வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடு தான் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை பாஜக முடக்கியது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. சின்னத்தை முடக்கியதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சி என்கிற ஒரு கட்சியோடு சேர்ந்து அந்த சின்னத்தை வைத்து போட்டியிட்டாங்க, அது தெரியும். அதை அதற்கு பின்னால் இருந்து வேலை செஞ்சது யாரு? திமுக. உலகத்துக்கே தெரியும் அது. அப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் இந்த வேலையை செய்தார்களோ அவர்கள் தான் இந்த தேர்தலிலும் அந்த வேலையை செய்தார்கள் என்பது, செய்திருப்பார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். திமுகவும் பாஜகவும் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்திருக்க கூடும். நீங்க என்னதான் வேலை செய்யுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான். என்ன இதுல என்ன சிக்கல், ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னா, சில பாமர மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்ப சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் மைக் சின்னம் தான் என்று. அப்படி தெரிந்துதான் எட்டு விழுக்காடு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினார்கள் கடந்த முறை.
இப்போ இந்த இடைத்தேர்தல் என்பது, இப்போ இந்த இடைத்தேர்தல் பரப்புரையெல்லாம் நம்ம தொகுதி முழுக்க பரப்புரைகளை செஞ்சு செய்திருக்கிறோம். மைக் சின்னத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு சில இடங்கள் என்னன்னா, இந்த பாமர மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தெரியும், அண்ணன் சீமான் அவர்கள் தெரியும், வேட்பாளர் கூட போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த மைக் சின்னம் எல்லா இடத்திலும் போய் சேர்ந்ததா என்றால் ஒரு சின்ன ஒரு கேள்வி அதில் இருக்குது. அது யதார்த்தமாக நம்ம கள நிலவரத்தை சொல்லித்தானே ஆகணும். அப்போ அந்த வயது முதிர்ந்தவர்கள், அந்த பாமர மக்களிடம் சின்னம் எந்த அளவிற்கு போய் சேர்ந்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் இந்த விவசாய சின்னத்துக்கு வாக்குகள் விழுகிறதா இல்லையா என்கிறது வந்து ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இந்த விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்கிற ஒரு பரவலான ஒரு பார்வை ஏற்கனவே போய் சேர்ந்து விட்டது. ஏன்னா ஐந்தாண்டு காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் தான் இருந்தது. நாம் தமிழர் கட்சி என்றாலே விவசாய சின்னம் என்கிற ஒரு கருத்து தான் இருந்து வந்தது. அப்போ திடீரென்று இந்த சின்னம் மாற்றப்பட்டது. இது குறித்த செய்திகள் தெரியாத இருக்கக்கூடிய பாமர மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம் என்று வாக்குச்சாவடிக்குள் செல்கிற போது விவசாய சின்னம் இருக்கு, இதுதானே இந்த சின்னம் தானே நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம், விவசாய சின்னம் தானே என்று சொல்லி அவர்கள் வாக்களிக்கக்கூடும். இதுல என்ன ஒரு கூடுதலான ஒரு செய்தி என்னன்னா, அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு செல்ல போகிறது என்பது வந்து இதில் கூடுதலாக என்னன்னா, இந்த முறை அதிமுக தேர்தலில் போட்டியிடாத இதில் கூடுதலாக என்னன்னா அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாத காரணத்தால் அதிமுகவினுடைய வாக்குகள் பெருவாரியாக நாம் தமிழர் கட்சி வர இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த அதிமுகவினுடைய வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பெருவாரியும் அவங்க வந்து வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள் பாமர மக்கள். அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த போகிற போது இந்த சின்னம் அவர்களுக்கு தெரியுமா, தெரிந்திருக்குமா, இல்லை அவர்கள் வந்து விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்று போய் அந்த விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்த போகிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை காரணமாக வைத்துதான், இந்த காரணத்திற்காகத்தான் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை குறைத்து விட வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களுக்கு போய் பணம் கொடுத்து அவர்களுடைய வாக்குகளை நாம் பெற முடியாது, அது அவர்களுக்கு தெரியும், எப்போதுமே தெரியும். அப்போ என்னன்னா இது மாதிரி குறுக்கு வேலைகளை, இது மாதிரி ஜனநாயக படுகொலைகளை அரங்கேற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை சிதைத்து விடலாம் என்று இந்த வேலையை திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் முறியடிக்கப்படும். இதெல்லாம் ஒருபோதும் நீடிக்காது நீடிக்காது முறியடிக்கப்படும். முறியடிக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி பெருவாரியான வாக்குகளை பெறத்தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதியில் ஜனநாயக படுகொலையை நடத்தி முடித்து விட்டார்கள் விட்டார்கள். எப்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் செந்தில் பாலாஜி பட்டி ஃபார்முலா என்கிற ஒரு புதிய ஃபார்முலா கொண்டு வந்து பட்டிகளில் மக்களை அடைச்சி வச்சு அவர்களை வந்து வெளியே வரவிடாமல் மற்ற வாக்காளர்கள், மற்ற வேட்பாளர்கள், மற்ற கட்சியினர் மக்களை சந்திக்க முடியாத அளவிற்கு ஒரு வேலையை செய்து ஒரு ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றினார்களோ அதே படுகொலையை இங்கேயும் அரங்கேற்றியது திமுக. பல இடங்களில் அது நடந்தது. நாம் தமிழர் கட்சியினருக்கும் திமுகவுக்கும் இடையே சலசலப்புகள் எல்லாம் ஏற்பட்ட செய்திகள் உங்க எல்லாருக்குமே தெரியும். வாக்குக்கு பணம் கொடுக்கப்பட்டது, பரிசு பொருட்கள் எல்லாம் இங்கேயும் கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த தேர்தலுக்கு முன்பே ஜனநாயகத்தை படுகொலை செய்து விட்டுதான் தேர்தலை திமுக எதிர்கொள்கிறது.
இப்போ என்னன்னா, தேர்தல் அன்று வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய அன்றைய தினம் வாக்குப்பெட்டியிலும் கூட ஜனநாயகத்தை படுகொலை செய்து வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எத்தனை எத்தனை படுகொலைகளை நீங்கள் ஒன்று சேர்ந்து அரங்கேற்றினாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை ஒருபோதும் தடுக்க முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது என்பதை இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு தெளிவாக சொல்லும்.